என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை வருகின்ற 19ஆம் தேதி வருகின்றது. 19/7/2024 அன்று ஆடி மாதத்தில் வருகின்ற முதலாவது வெள்ளிக்கிழமை. என் பிள்ளையே, இந்த நாளில் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை செய்து உன்னுடைய இல்லத்தினுடைய பூஜை அறையில் வைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, இது உனக்கு அதிசக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும். இந்த வராகி ஒரு விஷயத்தை அவசரமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதை நீ சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் இதனால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாகவே ஆடி மாதம் என்பது அம்பாளுக்கு உரிய மாதம். அது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். அம்பாளினுடைய ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் அவர்களின் மனதை குளிர வைக்க வேண்டும். அம்மா, என்னால் எப்பொழுதும் பூஜைகள் எல்லாம் செய்ய முடியாது என்று நினைக்கின்ற பிள்ளைகள் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் வைத்து விட்டால் போதும். இந்த மாதம் முழுமைக்கும் அது உனக்கு பலன் கொடுக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை முதலாவது வெள்ளிக்கிழமை என்பதனால் அதில் உனக்கு உச்சபட்ச பலன் கிடைக்கும். ஒருவேளை அப்பொழுது செய்ய முடியவில்லை, தவற விட்டு விட்டாய் என்பால் நிச்சயமாக அதற்கடுத்த வெள்ளிக்கிழமையில் நீ செய்யலாம். இந்த மாதம் முழுவதுமே உனக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள்தான். எந்த நாளில் தெய்வத்தை நீ வணங்கினாலும் தீபம் ஏற்றினாலும் உனக்கு தெய்வத்திடம் இருந்து அன்பும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வரையிலும் சந்தித்த பிரச்சனைகள், உனக்கு இல்லாமல் இருந்த மன நிம்மதி என்று இவையெல்லாம் ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளைக்கு எத்தனையோ விஷயங்களை சொல்லி சொல்லி வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்க நானும் பல முயற்சிகளை உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த முயற்சியில் இது ஒரு உச்சகட்ட முயற்சி. இதை நீ செய்து விடுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கான சந்தோஷம் இந்த தாயானவள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பது இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி. அதை நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியே அம்மா இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். என் பிள்ளையே, சரியாக நான் சொல்கின்ற பொருட்கள் எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்கும். இதில் எதையுமே நீ வெளியில் சென்று வாங்க வேண்டிய அவசியம் உனக்கு வராது. ஆனாலும் வெள்ளிக்கிழமை என்பதனால் அந்த நாளில் இதையெல்லாம் நீ வெளியிலிருந்து வாங்கி கொண்டு வந்து செய்வது இன்னமும் உனக்கு உச்சபட்ச பலன்.
என் குழந்தையே, பொதுவாக தெய்வங்களுக்கு சில விஷயங்களை செய்யும் பொழுது ஏற்கனவே நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்ற பொருட்களை பயன்படுத்தாமல் கொஞ்சம் காசு கொடுத்தாவது நீ வெளியிலிருந்து வாங்கி வருவதுதான் நல்லது. புதிதாக படைக்கும் பொழுது தெய்வங்களுக்கும் நீ திருப்தியாக படைத்துவிட்ட ஒரு சந்தோஷம் வந்துவிடும். என் பிள்ளையே, இது போன்ற நாள் நல்ல நாள் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் சில உச்சபட்ச சந்தோஷங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சந்தோஷமும் எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. சில விஷயங்கள் சிலருக்கு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு அதை பெறுவதற்கான நேரம் இருக்காது. அதனால் என் குழந்தைக்கு எல்லாம் நடக்கவிருக்கின்ற நேரம், எல்லாம் கிடைக்கப் போகின்ற இந்த நேரத்தை சரியாக புரிந்து கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீயும் கஷ்டத்தை அனுபவித்து வந்தாய் என்பதை நான் நன்கு உணர்வேன். இனிமேல் இது போன்ற சோதனைகள் எல்லாம் உனக்கு இல்லாமல் எல்லாவற்றையும் தாண்டி வருகின்ற மனப்பக்குவம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, நான் உனக்கு எதை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை மனதார செய்து கொடுக்க விரும்புகின்றேன். எதையுமே சந்தேகத்தோடோ உனக்கு கொடுக்கலாமா வேண்டாமா என்கின்ற கலக்கத்தோடோ தருவதற்கு நான் விரும்பவில்லை. என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் உனக்கு மன சந்தோஷத்தோடு தந்துவிட வேண்டும் என்று நினைப்பதனால்தான் அம்மா இத்தனை காலதாமதம் எடுத்துக்கொள்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு எல்லாமும் மனநிறைவான சூழ்நிலைகளை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கொள். கண்ணாடி கிண்ணம் வைத்திருப்பது மிகவும் நல்லது. இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற பாத்திரத்தில் வை. ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அதனுள் அடியில் 1 ரூபாய் நாணயத்தை முதலில் வைத்துக்கொள். அதன் பிறகு அது நிரம்ப கல் உப்பினை நிரப்பி வைத்துவிட்டு அதன் மேல் ஒரு துண்டு மஞ்சள், அதனோடு சேர்ந்து ஒரு 5 ஏலக்காய், இதை மட்டும் என் பிள்ளை நீ வைத்து விட்டால் போதும். மஞ்சள் அதிகமாக இருக்கிறது என்றால் ஒரு 3 மஞ்சளை வைத்துக்கொண்டு 5 ஏலக்காயையும் அதனோடு வைத்துவிட்டு என் பிள்ளை தெய்வத்திற்கு பூஜைகள் செய்கின்ற நேரத்தில் அதை பூஜை அறையில் வைத்து பூஜைகளை செய்து அதற்கும் தீப தூப ஆராதனைகளை காண்பித்து விட்டு அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் ஏதாவது ஓரிடத்தில் அதை நீ மறைத்து வைக்க வேண்டும். அதாவது வெளியிலிருந்து வருகின்றவர்களுக்கு இதை நீ வைத்திருக்கிறாய் என்பது தெரியக்கூடாது.
அந்த அளவிற்கு ஓரிடத்தில் நீ மறைத்து வைத்துவிடு. என் பிள்ளையே, நீ செய்கின்ற இந்த விஷயத்தை மற்றவர்களிடத்தில் இப்பொழுது நீ பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு, இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் குறைய தொடங்கிய பிறகு நீ அதனை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, எந்த ஒரு காரியமும் நாம் செய்ய தொடங்கிவிட்ட பிறகு நிச்சயமாக அது உனக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதை நீ அடுத்தவர்களிடத்தில் சொல்லாமல் வைத்திருப்பதுதான் மிகவும் நல்லது. இன்னொருவரிடத்தில் சொல்ல தொடங்கிவிட்டாய் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அது நடக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் அவர்களினுடைய பொறாமை எண்ணங்கள், அவர்களின் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்கள் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை கூட நடக்க விடாமல் செய்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் இந்த அம்மா நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தான் இதை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இதுபோல இந்த கல் உப்பினை நீ மறைத்து வைத்துவிட்ட பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமை அல்லது அடுக்கடுத்த வெள்ளிக்கிழமை 2 வாரங்கள் கழித்து என் பிள்ளை இந்த பொருளை நீ மாற்றிவிடலாம். அதிகபட்சமாக 1 மாதம் வரை வைத்து கொள்ளலாம். அடுத்த மாதம் முதலாவது வெள்ளிக்கிழமையில் மாற்றம் செய்யலாம். உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய மன திருப்தியையும் பொறுத்து அதனை நீ நிச்சயமாக செய்யலாம். என் பிள்ளையே, இதுபோல இதையெல்லாம் வைப்பதற்கு என்ன காரணம்? கல் உப்பானது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முதலாவது பொருள். ஏலக்காயும் மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்தியது. அதுபோல என் பிள்ளையே, மஞ்சள் மங்களகரமான விஷயங்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதனோடு 1 ரூபாய் நாணயத்தையும் நீ உள்ளே மறைத்து வைத்திருப்பதனால் உன்னுடைய இல்லத்திற்குள் செல்வ வளம் பெருக்கெடுத்து ஓடத்தான் போகின்றது. இதையெல்லாம் உன் இல்லத்திற்குள் சூட்சுமமாக செய்து அங்கே வரவழைப்பதற்காகத்தான் அம்மா இது போன்று உன்னை செய்யச் சொல்கின்றேன். சரி, 1 மாதம் கழித்தோ அல்லது 1 வாரம் 2 வாரம் கழித்தோ நீ அதனை மாற்றும் பொழுது அந்த மஞ்சள், அந்த ஏலக்காய் இதையெல்லாம் என் பிள்ளை கால்படாத இடத்தில் போட்டுவிடு. அதாவது தண்ணீரில் போட்டுவிடலாம். அதுபோல கல் உப்பினையும் நீ போட்டுவிடு. இதையெல்லாம் வெளியில் சென்று போட முடியாது என்று நினைக்கின்றவர்கள் குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு கல் உப்பை மட்டும் தண்ணீர் போகின்ற இடத்தில் விட்டு கரைத்து விட வேண்டும். என் பிள்ளையை, அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கின்ற அறையில் நீ வைத்துவிடு, அல்லது உன் கையில் வைத்திருக்கின்ற கைப்பையில் நீ வைத்துவிடு.
நிச்சயமாக என்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இனி ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கத் தொடங்கும். இனி உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உன் வீட்டை தேடி வரும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கான மன நிறைவான சூழ்நிலைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கும். இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாளில் இதனை செய்யும் பொழுது உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.